அடுத்த அதிகாரம் அன்புடைமை பார்க்குறோம். எட்டாவது அதிகாரம் இல்லறவியல்ல அறத்துப்பாலில் இருக்குது. அன்புடைமைனா அன்பாக நடந்துக்கிறது, அன்போடு இருக்கிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அன்பு இலார் எல்லாம் தமக்குரியர். அன்பு இல்லாதவர் எல்லாம்னா இங்கே எல்லா பொருளும் தமக்கே உரியது, எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது, எனக்கே தமக்கே என்பார்கள். அன்புடையார் என்பும், என்பு அப்படின்னா எலும்புன்னு மீனிங் இருக்குது, உடம்புன்னு மீனிங் இருக்குது. இந்த குறளில் உடம்பு அப்படிங்கிறது தன்னுடைய உடம்பும் பிரிய பிறருக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான். அன்பின் வழி அது, அதாவது அன்பு இருப்பது தான். உயிர்நிலை அப்படின்னா உயிர் தங்கும் இடம். உயிர்நிலைனா உயிர் தங்கும் இடம். உயிர் தங்கும் இடம் இது உடம்பு. ஓகேங்களா? அப்போ அன்போடு இருக்கவங்களுக்கு தான் உயிருள்ள உடம்புன்னு சொல்கிறோம். அந்த அன்பு இல்லாதவங்களுக்கு அது என்னன்னு சொல்லுவோம் நம்ம, வெறும் எலும்பும் தோலும் இருக்க உடம்பு தான் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது அறன்வலியுறுத்தல். இது வந்து நாலாவது அதிகாரம் பாயிரவியல்ல அறத்துப்பாலில் இருக்குது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரண் ஆகுல நீர பிற. உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரமே. மனத்துக்கண் அப்படின்னா உள்ளத்தின் கண், உள்ளத்தில் கண். மாசு இலன், மாசுனா குற்றம், இலன்னா இல்லாமல் இருக்கிறது. இப்போ உள்ளத்தில் குற்றம் இல்லாமல், ஆதல்னா ஆகுதல், இருப்பது, இருத்தல். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே ஆதல் அனைத்து அரண், அனைத்தரன்னா சிறந்த அறமாகும். மற்றவை எல்லாம், மற்றவை எல்லாம் பிற அப்படிங்கிறது மற்றவை, ஆகுல நீர பிற அப்படின்னா மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரமே. ஆகுல அப்படின்னா ஆரவாரம், பேரொலி அப்படிங்கிறது. ஆரவாரம்னா என்னது? பேரொலி. அப்போ குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம். மீதி இருக்கிறதெல்லாம் வெறும் சவுண்டு மட்டும்தான், வெறும் ஆரவாரம் மட்டும்தான். அடுத்து ரெண்டாவது, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இழுக்கா, இழுக்கா அப்படின்னா இழக்காமல். ஓகேங்களா? அழுக்காறு அவா வெகுளி, அழுக்காறுனா பொறாமை, அவானா பேராசை, ஆசை. வெகுளி அப்படின்னா சினம், வெகுளி அப்படின்னா சினம். இன்னாச்சொல், இன்னா அப்படின்னா துன்பம் தரது, தீமை அப்படிங்கிறது. அந்த துன்பம் தர மாதிரி தீமை தர மாதிரி கடுஞ்சொல் இந்த சொற்கள் வந்து. இந்த நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இழக்காமல் இயன்றதுன்னா வாழ்வது, இழக்காமல் வாழ்வது தான் அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அறன்வலியுறுத்தல் அப்படின்னா என்னென்னா, என்ன அறம் அப்படின்னு என்னென்னு கேட்டாங்கன்னா, இது நாலும் இல்லாமல் இருக்கிறது தான் அறம். அறன்வலியுறுத்தல், இது நாலும் இல்லாமல் இருக்கிறது தான் அறம். அடுத்து இதுலேயே ஈகை. ஈகைனா என்னது? உதவுறதுன்னு சொல்கிறோம். அது எப்படி உதவணுமா? பயன் எதிர்பாராது ஒருத்தவங்களால திருப்பி நம்ம செய்த உதவியை அவங்களால திருப்பி செய்ய முடியாதுங்கிறது தெரிஞ்சும் நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோம், உதவுறோம் அப்படின்னம்னா அதுதான் ஈகை, கொடை அப்படின்றாங்க. சும்மா நம்ம கொடுத்துட்டு வாங்குறதுக்கு பேர் ஈகை கிடையாது. ஓகேங்களா? வறியார்க்கு ஒன்று, இது இருபத்தி மூணாவது அதிகாரம் இல்லறவியல்ல இருக்குது, அறத்துப்பாலில் இருக்குது. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்று எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. இல்லாதவர்க்கு தருவதே ஈகை ஆகும், மற்றவையெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்பவை ஆகும். வறியார்க்கு ஒன்று, வறியார் அப்படின்னா எது? இல்லாதவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு ஒன்று தரது தான் ஈகை. மட் த ஈவதேனா தருவதே, ஈகைனா கொடுக்கறது. மற்ற எல்லாம் மற்றவை எல்லாம் குறி எதிர்ப்பை, குறினா பயன், அந்த பயனை எதிர்ப்பைனா எதிர்பார்த்து, பயனை எதிர்பார்த்து செய்பவை ஆகும். நீர் அது உடைத்து, அந்த பயனை எதிர்பார்த்துட்டு கொடுக்குற குணமோட இருக்கிறவங்க அப்படிங்கிறது. நீர் அதுனா குணம், அந்த நிலை, எதை ஒரு பயனை எதிர்பார்த்து நான் செய்கிற நிலையில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ யாருக்கு என்ன பண்ணணும்? இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதான் ஈகை, மீதி எல்லாமே பயனை எதிர்பார்த்து செய்கிறது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து விடுவார்கள். ஈத்து உவக்கும் இன்பம் அறியார், ஈத்து உவக்கும் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அதில் வர சந்தோஷத்தை இன்பத்தை தெரிஞ்சிக்காமல் இருக்கவங்க பொருள் தாம் உடைமை அப்படின்னா தம் பொருளை வைத்து இழக்கும், வைத்துனா சேர்த்து வைத்து பின் அதனை என்ன பண்ணுவாங்களா இழந்து விடுவாங்க. அந்த இழந்து விடுற அருளற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தவங்களுக்கு கொடுத்து அவங்களோட இன்பத்தை நம்ம இன்பத்தை அறிஞ்சிக்கிறவங்க யார்? அருள் உடையவங்கள், அருள் அறிவு எல்லாம் உடையவங்க. அந்த மாதிரி அந்த இன்பத்தை தெரிஞ்சிக்காம அவங்க சேர்த்து வச்சிருக்க பொருளை கூட இழந்து விடுவாங்க.
இல்லாதவர்க்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் தாமுடைமை வைத்திழுக்கும் வன்கணவர். தம் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து விடுவார்கள். சேர்த்து வைத்து இழக்கும் இழந்து விடுவார்கள் வன்கணவர், அருளற்றவர்கள். அடுத்த அதிகாரம் வினை செயல் வகை. இது அறுபத்தி எட்டாவது அதிகாரம் அமைச்சியல்ல இருக்கு, பொருட்பாலில் இருக்கு. வினை செயல் வகை அப்படின்னா நம்ம செயலை செய்கிற அந்த செயல்களோட வழிமுறைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள், கருவி, காலம், வினை, இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். இதெல்லாம் நம்ம லைனாக ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளுக்கு மாற்றி கொடுத்து இதை அலைன் பண்ணி கூட கேட்கலாம். பொருள் ஃபஸ்ட்டு பொருள், கருவி, காலம். பொருள் ஏற்ற கருவி, தகுந்த காலம். தகுந்த காலம் எந்த கா எந்த டைமில் அந்த செயலை நம்ம செய்யணும், எந்த இடத்துல செய்யணும், அந்த செயல் வந்து என்ன மாதிரியான தன்மையுடையது, உரிய இடம், இந்த எல்லாத்தையும் இந்த ஐந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்தையும் ஐயம் தீர, இருள் தீர, ஐயம் தீர ஆராய்ந்து அப்படின்னா எண்ணி, எண்ணி ஆராய்ந்து செயல், ஒரு செயலை செய்ய வேண்டும். இது ஐந்தும் வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தையும் இருள் தீர எண்ணிச் செயல், ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். அடுத்தது வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று. ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். அதுபோல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ஒரு செயலை செய்யும் போது நம்மளுக்கு தேவையான அதோட சம்மந்தப்பட்ட இன்னொரு செயலையும் சேர்த்தே வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வினையால், வினைனா என்னது? செயல், தொழில், இந்த மாதிரி ஆக்டிவிட்டி, எந்த ஒரு ஒரு செயல் செய்யும் போதும். வினையால் வினையாக்கி கோடல், ஒரு செயலை செய்யும்போது வினை சேர்ந்து மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ள வேண்டும். இது எப்படி இருக்குது அப்படின்னா நனைகவுள் யானையால் யானை யாத்தற்று. நனைகவுள் அப்படின்னா மதத்தால் நனைந்த, ஓகேங்களா? கவுள்னா கன்னம், கவுள்னா கன்னம், நனைனா நனைந்த. இந்த இடத்துல மதத்தால் நனைந்த கன்னத்தையுடைய யானையால், ஓகேங்களா? அந்த யானையால், அதாவது குங்கி, மதத்தால் நனைந்த கன்னத்தையுடைய யானையால் இன்னொரு யானையை இன்னொரு யானையை பிடிக்கிறது. யாத்தற்று, யாத்தற்று அப்படின்னா பிடிப்பது. அது போன்று அப்படிங்க, அற்றுனா போன்ற, போல அப்படிங்கிறது. அந்த கட்டி அந்த யானையை பிடிக்கிறது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அற்றுங்கிறது வந்திருக்கனால இது உவமையணி, இது உவம உருபு. ஓகேங்களா? யாத்து அப்படின்னா பிணித்தல். மதத்தால் நனைந்த கன்னத்துடைய யானையால் இன்னொரு யானையை வச்சு என்ன பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. அடுத்து அவைஅஞ்சாமை.
இது எழுபத்தி மூணாவது அதிகாரம் அமைச்சியல் இருக்கு, பொருட்பாலில் இருக்கு. கற்றாருள் அவைஅஞ்சாமைனா என்னது? ஒரு அவைனா என்ன, ஒரு கூட்டம், ஒரு இதில் போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, அங்கே இருக்கவங்கள பார்த்து நம்ம பயப்படாமல் இருக்கணும். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் அப்படின்னா கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுறவங்க யாரு அப்படின்னா கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றார் முன் நம்ம கற்றுக்கிட்டவங்கள விட, ஓகேங்களா, நம்ம கற்றுக்கிட்டவங்கள விட அதிகமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்களே விஷயங்கள், அவங்கள முன் அவங்க முன்னாடி கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர், செலச் சொல்லுவார், கற்ற செலச் சொல்லுவார், தெளிவாக சொல்ல வல்லவர். அப்படி தெளிவாக சொல்ல வல்லவர் தான் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். புரியுது இல்லையா? கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றுக்கிட்டவங்களையே ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டவங்க அப்படின்னா நம்மளை விட கற்றுக்கிட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த அவையில் அவங்க முன்னாடி தெளிவாக நம்ம கற்றுக்கிட்டதெல்லாம் சொல்லணும். தெளிவாக சொல்கிற திறமை இருக்கவங்க தான் கற்றாருள் கற்றவராக மதிக்கப்படுவர். அடுத்து கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். இதே மாதிரி என்ன சொல்றது, நம்ம கற்றுக்கிட்டவங்க முன்னாடி நம்ம வந்து என்னது செலச் சொல்லி அவங்க மனத்தில் மதியும்படி இல்லைன்னா தெளிவாக அதெல்லாத்தையும் சொல்லிட்டு என்ன பண்ணணுமா, தாம் கற்ற மிக்காருள், தாம் கற்றவற்றை விட நம்ம கற்றுக்கிட்டவங்களை விட அதிகமாக மிகுதியாக கற்றவரிடம் மிக்க கொளல், அவங்கள்ட்ட என்ன பண்ணுது, அவங்க கற்றுக்கிட்டதையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனத்தில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ தாம் கற்ற அப்படின்னா தாம் கற்றவற்றை விட, மிக்காருள்னா மிகுதியாக கற்றவரிடம், கொளல்னா கொள்ளல். அடுத்த அதிகாரம் விருந்தோம்பல். ஒன்பதாவது அதிகாரம் இல்லறவியல் அறத்துப்பாலில் இருக்கு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. விருந்தோம்பல்னா யாரு? விருந்தினரை போற்றுதல். விருந்தோம்பல்னா என்னது? விருந்தினரை போற்றுதல். விருந்து புறத்ததா தான் உண்டல் அப்படின்னா விருந்து, விருந்தினர்களை விருந்தினர்கள் இருக்கும்போது அவங்கள விலக்கி நம்ம தனியாக சாப்பிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சாவா மருந்தெனினும் சாக சாவை தடுக்கக்கூடிய மருந்தான அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று, வேண்டற்பாற்று அன்று. வேண்டற்பாற்று அன்றுனா விரும்பத்தக்கது அன்று. ஓகேங்களா? சாவா மருந்தெனினும் அமிழ்தமே ஆனாலும் விருந்து புறத்ததா தானுண்டல். விருந்தினர் இருக்கும்போது அவங்கள விலக்கி தான் மட்டும் உண்பது என்பது வேண்டற்பாற்று அன்று, விரும்பத்தக்கது அன்று. ரெண்டாவது, மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோப்பக் குழையும் அனிச்சம், மோப்பக் குழையும்னா மோந்து பார்த்தால், குழையும்னா வாடிவிடும். அனிச்ச மலர், அந்த அனிச்ச மலர் வந்து தொட்டெல்லாம் பார்க்க தேவையில்லை, நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்தில் போய் ஸ்மெல் பண்ணி மோந்து பார்த்தாலே வாடிருமா. அது மாதிரி முகம் திரிந்து, திரிந்துனா மாறுறது, நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து, விருந்தினரோட உள்ளம் வாடிவிடும். குழையும்னா வாடிவிடும். அந்த அனிச்சம்பூவை ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவங்கள பா மென்மையாக அனிச்சம்பூவை எப்படி பார்த்துக்குவோமோ அது மாதிரி விருந்தினரை பார்த்துக்கணுமா. அடுத்து அதிகாரம் ஊக்கமுடைமை. அது இதோட இருபது அதிகாரம் முடிச்சிட்டோம் நம்ம. ஊக்கமுடைமை தான் இருபதாவது கடைசி அதிகாரம். எங்கள் புக்கில் இருக்கிறத மட்டும் முடிச்சிட்டோம். ஊக்கமுடைமை இது அறுபதாவது அதிகாரம், அரசியலில் இருக்குது, பொருட்பாலில் இருக்குது. ஊக்கமுடைமை அப்படின்னா என்னது? நம்ம எல்லாத்துலேயும் ரொம்ப ஆர்வத்தோட முயற்சியோட இருக்கிறது. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். உள்ளம் உடைமை உடைமை, உள்ளம்னா இந்த இடத்துல நம்ம மனம்னு சொல்லுவோம். அது அந்த மனத்துல ஊக்கத்தோடு இருக்கிறது. உள்ளம் உடைமை ஊக்கத்தோடு இருக்கிறது, முயற்சியோடு இருக்கிறது தான் உடைமை, செல்வம். ஓகேங்களா? உள்ளம் உடைமை ஊக்கத்தோடு இருக்கிறது தான் உடையது அப்படிங்கிறது உடைமை, இருக்கிறது தான் உடைமை, நிலையான செல்வம். மற்றவை எல்லாம் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா பொருள் உடைமை. மற்றவை எல்லாம்னா பொருள். இங்கே பொருள்னா என்னது? நிலையாமை கொண்டது. அந்த பொருள் அப்படிங்கிற நிலையாமை இல்லாதது எல்லாமே என்னது? நிலைத்து நில்லாமல், நில்லாது நீங்கிவிடும். நில்லாது நிலைத்து நில்லாமல் நீங்கிவிடும், அழிந்து விடும். நில்லாதுனா நிலைத்து நில்லாமல். ஓகேங்களா? நில்லாது நிற்காமல், நிலைத்து நில்லாமல் நீங்கி அப்படின்னா அழிந்து விடும். ஓகேங்களா? ஊக்கமே நிலையான செல்வம். அப்போ இங்கே இடத்துல உள்ள உடைமைங்கிறது ஊக்கம், இந்த இடத்துல உடைமைங்கிறது செல்வம், பொருளுடைமைங்கிறது நிலையாமை இல்லாத மற்ற எல்லாமே நம்மகிட்ட நிற்காம நீங்கிவிடும், அழிந்துவிடும். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கமுடையான் உலை. ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கமுடையான் உலை. ஆக்கம்னா என்னது? ஊக்கம்தான் ஆக்கமும்.
தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லும். ஓகேங்களா? ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கமானது வழி, அதர்னா வழி, தானே வழி கேட்டுக்கொண்டு, வினா வினா அப்படின்னா வினவுதல், வழியை கேட்டுக்கிட்டே என்ன பண்ணுமா? செல்லும். யாருக்கிட்ட? தளராத ஊக்கமுடையவனிடம். அசைவு இலா அப்படின்னா தளராத, சோர்வில்லாத, தளராத ஊக்கமுடையானிடம், ஊக்கமுடையவர்கிட்ட. ஆக்கம்னா வளர்ச்சி, இந்த மாதிரி சொல்லலாம். அந்த ஊக்கத்தினால் நமக்கு கிடைக்கிற வளர்ச்சிகள்லாம் அந்த தளராத ஊக்கமுடையவன்ட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து அவன்கிட்டே போயிடும். எந்த முயற்சியும் இல்லாதவங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் வராது அப்படிங்கிறதான். அடுத்து இது ரெண்டும் ஈஸியான குறள் தான். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. வெள்ளத்துனா தண்ணீர், வெள்ளம்னா தண்ணீர், தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப, அணையனா ஏற்ப, அத்தகைய, அந்த மாதிரி ஒவ்வொரு குறளுக்கு ஏற்ற மாதிரி இந்த அணையங்கிறது யூஸ் ஆகும். அந்த தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். மலர் நீட்டம், மலர் நீட்டம்னா வளரும், நீர்ப்பூக்கள் வளரும். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். மாந்தர்த்தம் அப்படின்னா மனிதர்கள் அவங்களுடைய உள்ளத்து அணையது உயர்வு. ஊக்கம், உள்ளத்துனா அந்த உள்ளத்துல இருக்க ஊக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க? உயர்வார்கள். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக. உள்ளுவது அப்படின்னா நம்ம மனத்துல நினைக்கிறது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க? உயர் உள்ளல், உயர்வாக எண்ணுக, உயர்வாக எண்ணுக. மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. மற்றது தள்ளினும் எண்ணியதை அடையாவிட்டாலும் தள்ளாமை நீர்த்து, எண்ணத்தை தள்ளி வைக்கக்கூடாது, கைவிக்க க சாரி கைவிடக்கூடாது. ஓகேங்களா? இதில் என்ன ஒவ்வொரு குறளுக்கு ஏற்ற மாதிரி மீனிங் வந்து நம்ம ஆப்ஷனில் கரெக்டாக எடுத்து எழுதணும். இந்த மாதிரி லைனாக வரும் இல்லைங்களா? இடம், பொரு பொருள், இடம், காலம், அந்த மாதிரி ஒவ்வொரு ஏதாவது லைனாக வருது அப்படின்னா அதையும் லைனை ஞாபகம் வச்சுக்கணும். My part seven வந்து புக்கில் இருக்க டென்த்து வரைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இப்போ புதுசாக ப்ளேலிஸ்ட் அப்டேட் பண்ணியிருக்கேன், அதில் பாருங்கள். பார்ட் செவனுக்கு உண்டான இதெல்லாம் இருக்கும், வீடியோஸ் எல்லாம்.